இன்றைக்கு எல்லா இடத்துல போனாலும் எந்த கல்விக்கூடங்களாக இருக்கலாம், மார்க்க சபைகளாக இருக்கலாம், மார்க்க ஒன்று கூடல்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒரு நபித்தோழருடைய பேர் அதிகமாக சொல்லப்படும். என்ன? அன் அபி ஹுரைரத, அன் அபி ஹுரைரத, அன் அபி ஹுரைரத. சுபஹானல்லாஹ். அபூ ஹுரைரா அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்படுமா இல்லையா? ஆ ஒவ்வொரு நாளும் கோடான கோடி மக்களுடைய நாவினால் என்ன செய்யப்படுது? சொல்லப்படுகிறது. அவர்கள் அறிவித்த ஹதீஸ்கள் மக்களுக்கு சொல்லப்படுகிறது, போதனை செய்யப்படுகிறது என்றால் அவர்களுடைய தியாகம், கல்வி தேடலில் அவர்களுடைய தியாகம் எந்த அளவு இருந்துச்சு. சுபஹானல்லாஹ். அதாவது இஸ்லாத்துடைய ஆரம்பத்தில் அவங்க என்ன செய்யல, ரசூலுல்லாஹோட இருக்கல, மக்காவாசியாக இருக்கல. ஆ அவங்க இஸ்லாத்தை எப்போ ஏற்றுக்கொள்றாங்க? அபூ ஹுரைரா அவங்க ஹிஜ்ரி எத்தனாம் ஆண்டு? ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஹிஜ்ரி எத்தனைல? ஏழில் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப ரசூல் அவங்க வஃபாத் ஆகிறதுக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னால? நாலு வருடத்துக்கு முன்னால. நபி அவங்க ஹிஜ்ரி பதினொன்னுல வஃபாத்தானாங்க. அபூ ஹுரைரா அல்லாஹ்வோட ஊர் எது சொல்லுங்க? நான் ஒரு கேள்வி கேட்க தெரியுமா? இது நம்ம இதுக்கு போல நல்லா இதை மனசுக்கு எடுக்கணும், ஆ உள்ளத்துக்கு எடுத்து படிக்கணும். அபூ ஹுரைரா ஊர் எது? ஆ சொல்லுங்க. மதீனா. வேற? மக்கா. வேறு? சுப்ஹானல்லாஹ். பாருங்க, இஸ்லாமிய இந்த சமுதாயத்துக்கு அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த தந்த அறிவிப்பாளர் நபித்தோழர். ஆ அவங்களோட அவங்களோட ஊர்களே தெரியாது. நம்ம இன்றைக்கு அரசியல்வாதிகள் ஊர்களை கேட்டால் நம்ம என்ன ஊர்ல எங்க பிறந்தார், எங்க வளர்ந்தார், எங்க படிச்சாரு, எங்க எல்லாம் நம்ம சொல்றோம், எல்லாம் தெரியும் நமக்கு, எல்லா நியூஸும் நமக்கு தெரியும். நான் உட்பட தான் சொல்றேன், விளங்குதா? அபூ ஹுரைரா எல்லாம் ஊர் எது? யமன். அவங்க எங்க? யமன். யமன்ல வந்து அத்தௌஸ் கோத்திரம். யமன்ல வந்து என்ன கோத்திரம்? கபீலா அத்தௌஸ் கோத்திரம். அவங்க அங்கே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. நபியர்களுடைய தாவா பணி அங்க போய் சேருது. யமன்ல இருந்து சில நபி சில மக்கள் வராங்க, ரசூல்லாங்கள்ட்ட வந்து என்ன செய்றாங்க? மார்க்கத்தை இஸ்லாத்தை கற்றுக்கொள்றாங்க. அங்க போய் தாவா பணி செய்கிறாங்க, அங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அப்ப அபூ ஹுரைரா எல்லாம் வந்து அவனோட தாயை அழைத்து கொண்டு அவருடைய ஹாதிம் ஒரு அடிமையாக இருந்தவரை அழைச்சிட்டு வராரு. எங்க வராரு? ம- மதீனாவுக்கு வராரு. எதற்காக வேண்டி வராரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வேண்டும், தீனை மார்க்கத்தை குர்ஆனை சுன்னாவை படிக்க வேண்டும், இதான் நோக்கம். யமன்ல இருந்து கிளம்பி வராங்க. வந்த பாதி வழியில ஹாதிம் ஓடிட்டான், விட்டுட்டு போயிட்டான். அவர் இந்த அடிமை என்ன செஞ்சிட்டாரு, அதுக்கு பின்னால் அவரும் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாரு. அது பெரிய ஒரு செய்தி ஆஹ் வரலாறு. அதுக்கு பின்னால் அவர் என்ன செய்யறார், அவங்கள உரிமையிட்டாங்கன்ற செய்தி வருது. தாங்கதா புகார்ல வரக்கூடிய செய்தி. அப்ப நபி அவங்க அந்த அபூ ஹுரைரா அவங்க மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வந்தவுடன் அந்த டைம்ல ஹிஜ்ரி ஏழுல தான் ஹைபர் போர் நடக்குது. நபி அவங்க ஹைபர்ல இருக்கிறாங்க. நபி அவங்க எங்க இருக்கிறாங்க? ஹைபர்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து சேர்றாங்க. மஸ்ஜிது நபவிக்கு வந்து சேரும் பொழுது ஃபஜ்ருடைய நேரம் ஆகுது. பின்னால் நபி அபூ ஹுரைரா அந்த செய்தியெல்லாம் சொல்றாங்க. அப்ப அன்று ஃபஜ்ருடைய தொழுகையில் நபி அவர்கள் ஒரு நபி தோழரை இமாமாக பொறுப்பு போட்டிருந்தாங்க. அவங்க சுபஹுடைய தொழுகை தொழுகிறாங்க. அபூ ஹுரைரா எல்லாம் சொல்றாங்க பிற்காலத்துல, நான் மதீனாவுக்கு வந்து முதலாவது தொழுத தொழுகை ஃபஜ்ருடைய தொழுகை. அன்றைய தொழுகையில் இமாம் முதலாவது ரக்காத்தில் சூரத்து மரியமை ஓதினார், இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் முத்தஃபிஃபீனை ஓதினார் என்று சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், எந்த ஆர்வம் பாருங்க. ஆ இன்றைக்கு நமக்கு என்ன, நாம நம்ம நம்ம இந்த இஷாவுக்கு இமாம் ஆ என்ன ஓதுனா நம்ம என்ன கவனம் இல்லாம ஒரு என்ன ஒரு இது அபூ ஹுரைரா சொல்றாங்க. நபி இவங்களுக்கு வந்து இப்ப மக்கள் சொல்றாங்க நபி அவங்க ஹைபர்ல இருக்கிறாங்கண்டு. ரசூலுல்லாஹ் உடனே பார்க்கணும், அங்க போயிடுறாங்க. அங்க போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அன்று முதல் நபி அவர்கள் வஃபாத் ஆகும் வரைக்கும் நபி அவர்களுடன் ஒன்றாக இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ்கள் சுமார் அறிவித்திருக்கிறார்கள். அதிகமான ஹதீஸ்களை இந்த சமுதாயத்துக்கு நபி அவர்களிடத்திலிருந்து கேட்டு சொன்னவர்கள் யார்தான்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.